எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து குழந்தைங்களுக்கு வந்து சட்டுன்னு ஒரு ஸ்நாக்ஸ் வந்து செய்யணும்னு சொன்னால் அதுக்கு வந்து பச்சரிசி மாவு வந்து ஒரு அரை கிலோ வந்து வாங்கிக்கோங்க. பேக்கெட்டில் வாங்கிட்டு அதை வந்து அரை கப்பு வந்து பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. கொழுக்கட்டை மாவுன்னு சொல்லி விற்பாங்க, இல்லைன்னா இடியாப்ப மாவுன்னு விற்பாங்க, அதை எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து கால் மெஷரிங் கப்பில் வந்து கால் கப்பில் வந்து கொஞ்சம் குறையா வந்து சீனி எடுத்துக்கோங்க. வெள்ளை சீனி வந்து இல்லைன்னா நாட்டு சக்கரை கூட எடுத்துக்கலாம். ரெண்டையும் நல்லா ஒழுங்காக அப்படி கலந்து கலந்து விட்ருங்க. ரெண்டையும் கொஞ்சமாக தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த தண்ணியை எடுத்து ஊற்றுங்க. ஊற்றிட்டு அதை வந்து எனக்கு அந்த கரண்டி ஸ்பூனை வச்சு கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு ஒரு நல்லா சுருண்டு நல்லா தண்ணி இதாக வரும். அது அந்த மாதிரி வந்தோடனே அதை எடுத்து அதை வந்து தண்ணி வந்து ஊற்றிட்டு அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டனை வந்து அமுக்கிடுங்க. இப்போ வந்து இன்னொரு கப்பில் வந்து அரை கப்பு மெஷரிங் கப்பில் இது வந்து எடுத்துக்கோங்க, கேழ்வரகு வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து அப்புறம் வந்து ஒரு கால் கப்பு வந்து நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெள்ளை சீனி எடுத்துக்கோங்க கால் கப்பில். அதையும் போட்டு ஒன்றா கலந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி வந்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வந்து அதை நல்லா ஸ்பூனை வச்சு கிண்டி விட்ருங்க. கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்லா சுருள் இதாக வந்து வந்துடும். வந்ததுக்கப்புறம் அதை வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாவு வந்து கம்பு மாவு வந்து இருக்குது, அதையும் வந்து ஒரு அரை கப்பு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அரை கப்பு வந்து மெஷரிங் கப்பில் அரை கப்பு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கால் கப்பு வந்து சீனி வந்து நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வந்து வெள்ளை சீனி எடுத்து வச்சுக்கோங்க. வெள்ளை சீனியை எடுத்து வச்சுக்கிட்டு அதில் போட்டுட்டு ரெண்டையும் கலந்துட்டு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதை நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. கிண்டி எடுத்துகிட்டு அதை தனியாக வச்சுருங்க. இப்போ எல்லா மூணு இதையும் வந்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதை எல்லாத்தையும் வந்து ஒரு இட்லி சட்டியை வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து தண்ணியை ஊற்றிக்கோங்க. இட்லி சட்டியில் ஒரு அரை லிட்டர் தண்ணி கண்ட ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ஒவ்வொன்றும் நம்ம எடுத்து எடுத்து வச்சுருக்கோம்ல, கிண்ணம் கிண்ணமாக குட்டி குட்டி கிண்ணமாக, அந்த கிண்ணத்தில் இருக்கிற ஒவ்வொன்றையும் வந்து கையில் வந்து அந்த மாவை வந்து எடுத்து நம்ம வந்து எடுத்து இந்த கொழுக்கட்டை பதத்துக்கு இந்த மாதிரி அமுக்கி எடுத்துக்கோங்க. அமுக்கி எடுத்துகிட்டு அதை அத்தனையும் வந்து இந்த இட்லி சட்டியில் வந்து எடுத்து வைங்க ஒவ்வொன்றா. இப்போ கேழ்வரகு இதெல்லாம் வந்து தண்ணி நிறைய ஜாஸ்தியாக ஊற்றிச்சிட்டோம்னா கொல கொலன்னு வந்துடும். அப்போ வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து கேழ்வரகு மாவு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, இது நல்லா கட்டியாகிற வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து அதை வந்து அந்த கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி அதை எடுத்து வந்து அந்த இட்லி தட்டில் வச்சுருங்க. அதே மாதிரி வந்து கம்பு கொழுக்கட்டைக்கும் அதே மாதிரி வந்து அந்த கொழுக்கட்டை பதமாக இந்த மாதிரி வந்து பிடிச்சி எடுத்துக்கோங்க. பிடிச்சி எடுத்துகிட்டு அதை வந்து எடுத்து இட்லி தட்டில் வச்சுருங்க.
அதுக்கப்புறம் வந்து இந்த கம்பு மாவு, கேழ்வரகு மாவு, அது எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி இப்படி பிடிச்சி இட்லி தட்டில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த இட்லி சட்டியில் வந்து தண்ணியை ஊற்றி அதை வந்து வச்சுருக்கோம். அதில் அது மேலே தூக்கி இந்த இட்லி தட்டை எடுத்து வச்சுருங்க. இட்லி தட்டை வச்சுட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் காண்டு வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு சின்ன ஒரு கத்தி வந்து எடுத்து அதில் குத்தி குத்தி பாருங்கள். கத்தி வந்து நல்லா உள்ளே போயிட்டு எந்த மாவு எதுவும் ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு தட்டில் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சு குழந்தைங்களுக்கு வந்து எடுத்து கொடுங்க. குழந்தைங்க வந்து சாப்பிடட்டும். பெரியவங்களுக்கு வந்து உடம்பு நல்லா இருந்தால் பெரியவங்க சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்து ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். அதை யாரும் வந்து போய் கொழுக்கட்டையை போய் செஞ்சு கொடுத்துட்டாங்கன்னு நினைக்காம இருக்க, இதெல்லாம் சத்துள்ளது, நல்லா சுகாதாரமாக நம்ம செஞ்சது அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைங்களுக்கு கொடுங்க. அந்த பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு பெரியவங்க உடம்பு நல்லா இருந்தால் அவங்களும் சாப்பிடட்டும். நீங்கள் வந்து இது கமெண்ட்ஸ் அனுப்புங்க, இதுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள் நிறைய பேர்கிட்ட. நன்றி.